விவசாயம் சூழ்ந்த பகுதியும் குடியிருப்பு பகுதியுமாகிய கிராமங்களைச் சுற்றி உள்ள பகுதியில் சோலார் பேனர் அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா வேல்வரை ஊராட்சியில் உள்ள பாப்பானேந்தல் கிராமத்தின் அருகில் விவசாய தோட்டத்தில் ஐநூறு தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னை மரங்களை பிடுங்கிவிட்டு சோலார் பேனர் அமைக்க தனியார் நிறுவனம் இடங்களை சுத்தப்படுத்தி வருகின்றது. இந்த சோலார் அமைப்பு இந்த பகுதிக்கு வந்தால் நீர்நிலைகள் பாதிக்கும், பொதுமக்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படும் என்று கிராம மக்கள் கூறுகின்றனர். அதனால் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இது சம்பந்தமாக நடவடிக்கை இல்லை என்றால் பத்து கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்த இருப்பதாக பொதுமக்கள் கூறுகின்றனர்.
நாங்கள் வந்து Pudukkottai மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா வேல்வரை ஊராட்சிக்கு உட்பட்ட பாப்பனந்தல் கிராமத்திலேருந்து வந்திருக்கோம். எங்கள் கிராமத்தில் சர்வே எண் அறுபத்தி மூணில் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, சர்வே எண் அறுபத்தி மூணில் எட்டு ஆகிய பத்தொம்போது ஏக்கரில் விவசாய இடங்கள், தென்னை மரங்கள் ஒரு ரெண்டாயிரம் கணக்கான மரங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு, தேக்கு மரங்கள் இருக்குது.
பக்கத்தில் வாங்கண்ணே. வாங்க வாங்கண்ணே.
இதை சுற்றி ஆயிரக்கணக்கான சுற்றுவட்டார கிராமங்களான வேல்வரை, இறையாமங்கலம், பில்லுவலசை, கொல்லனூர் ஆகிய கிராமங்களில் ஆயிரக்கணக்கான ஹெக்டேர் விவசாயம் செஞ்சுருக்கோம், நெல் பயிர் விவசாயம் செஞ்சுருக்கோம். இதில் பெரும்பகுதியாக எல்லாருமே காப்பீடும் பண்ணியிருக்கோம். இந்த விவசாய இடத்துல வந்து சோலார் பேனல் அமைக்கும் திட்டத்தை இப்போ வந்து முன்னெடுக்கிறாங்க. இதை தடுத்து நிப்பாட்டணுங்கிறதான் எங்களோட கோரிக்கை. ஏன் நாங்கள் அப்படி சொல்கிறோம்னா, தரிசு நிலங்களில் மேம்படுத்த வேண்டிய இந்த சோலார் பேனல் திட்டத்தை விவசாய இடத்துல இருந்து அவங்க செய்ய முற்படுறாங்க. இது எங்களோட கோரிக்கையாக இருக்கும். சுற்றி நீர்நிலைகள் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வரத்து வாரி இருக்குது, கொழுவனாறு இருக்குது. இத்தனை நீர்நிலை நிலைகளையும் தாண்டி அவர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணாக இந்த மரங்களை எல்லாம் பிடுங்கி எறிந்து விட்டு சோலார் பேனல் அமைக்கும் திட்டத்தை அங்கே முற்படுறாங்க. இதை தடுக்கணும். அது மூலம் பள்ளி கட்டிடமும் அந்த இடத்துல ஒரு பிரைவேட் பள்ளி கட்டிடமும் வர்றதுக்கு ஊரோட அனுமதியோடு இருக்குது. நாங்களும் ஒப்புதல் கொடுத்துருக்கோம். ஏன்னா கல்வி நிலையங்கள் கிராமங்களில் உருவாகணும், வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அதையும் தாண்டி இந்த விவசாய நிலத்தில் அவர்கள் பேனல் சோ சோலார் மின் ஒளி தகடுகள் பதிக்கும் திட்டத்தை தடுத்து நிப்பாட்டணும், நிறுத்தணும் என மாவட்ட ஆட்சித்தலைவருடன் புகார் மனு கொடுக்கறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதை தொடர்ந்து நீங்களும் ஊடக நண்பர்களும் பத்திரிகையாளர்களும் இதை வந்து மக்களுக்கு எடுத்துரைத்து இந்த திட்டத்தை நடத்தி தர்றதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கணும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சோலார் பேனல்
என் பேர் பழனிக்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், வேல்வரை ஊராட்சி.
சோலார் பேனல் போடுறது யாரு?
Solar panel.